சேமிப்புடைய மையப்புள்ளி ம சேமிப்பு பற்றிய வந்து ஒரு மிகப்பெரிய தத்துவம் வந்து விவசாயத்தில் தான் அடங்கியிருக்கு. அந்த விவசாயம் மூலியமாக தான் சேமிப்பு பழக்கம் வந்து மக்களிடையே வந்து உருவாச்சு. அது எப்படி அப்படி வரலாற்று ரீதியாக அது எப்படி என்று அதை அதை வந்து விளக்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சேமிப்பு இப்போ விவசாயம் செய்பவர்கள் வந்து அந்த விவசாயத்துக்கு தேவையான விதைகளை வந்து சேகரித்து வைப்பாங்க. அந்த சேகரித்து வச்சு விதைக்கிறாங்க. விதைச்சி அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தாள், இப்போ உதாரணத்துக்கு வந்து நெல் பயிராக வந்து அந்த நெல்லுடைய வைக்கோலை வந்து சேகரித்து வச்சு மாட்டுக்கு வந்து தீவனமாக பயன்படுத்திக்கிறாங்க. அது ஒரு வகையான சேமிப்பு. அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு போடக்கூடிய சாணத்தை சேகரித்து ஒரு குப்பையாக மாற்றி அது வந்து நிலத்துக்கு உரமாக பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் அறுவடை செஞ்ச நெல் வந்து அந்த குதிர் என்று சொல்லக்கூடிய குதிரையிலோ இல்லை வந்து எங்கள் சைடில் உரைன்னு சொல்லுவாங்க, உரை இல்லை வந்து இரு என்னது மரப்பெட்டி, இதெல்லாம் வந்து தானியங்களை சேகரித்து வச்சு அது தேவையான அளவு உணவுப் பொருளாக வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விலைவாசி உயரும் போது விற்கக்கூடிய சூழலும் அப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. இப்படி விவசாயம் என்பது தான் சேமிப்புடைய மையப்புள்ளியாகவும் வரலாற்று ரீதியாக இருந்திருக்கு. அப்போ அங்கேருந்து தான் சேமிப்பு பழக்கமே மனிதர்களிடம் பரவி இருக்கு. இப்போ ஒரு விவசாயம் என்பது எப்படியான கூறுகளை உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும்.